வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் நம்ம ஒற்றெழுத்து மிகா இடங்கள் இதை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதோட தொடர்ச்சி தான் இது. சரிங்களா? நான் இது வந்து விதி 4லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். என்னென்னா, அதுக்கு முந்தைய காணொலியிலேருந்து விதிகள் 3 விதிகள் நம்ம பேசியிருப்போம். இது 4வது விதி. ஆ, ஓ, யா எனும் ஓசைகளில் வரும் வினாக்களுக்கு பின்னால், அதாவது வந்து நம்மளுடைய அந்த ஓசை வந்து நம்ம கேள்வி கேட்குறோம் பார்த்தீங்களா, அதோட ஓசை வந்து இந்த ஆ, ஓ, யா அந்த இதில் முடியணும். உதாரணமாக பாருங்க, எடுத்துக்காட்டு வந்து அவனா சொன்னான் அப்படிங்கிறது ஆ அப்படிங்கிற ஒலியில ஓசையில முடியுது. அதுக்கு பின்னாடி ஒற்றெழுத்து வரக்கூடாது, இச் வரக்கூடாது. அதே மாதிரி அவனோ திருடன், இங்கே வந்து இத்து வரக்கூடாது, அதாவது இங்கே ஒற்றெழுத்து வரக்கூடாது. அதே மாதிரி தம்பியா கேட்டான் அப்படிங்கிறப்ப இங்கே வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது. சரிங்களா? அடுத்த விதி 5, வினைத்தொகை நடுவில் ஒற்று மிகாது. அதாவது வினைத்தொகை அப்படிங்கிற என்ன கேட்டீங்கன்னா, 3 காலங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் வந்து வினைத்தொகை. இதை பற்றி நான் இன்னொரு காணொலி நான் தெளிவாக போடுறேன். இப்போ உதாரணத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க. அதாவது ஊறுகாய் அப்படின்னா ஊறிய காய், ஊறும் காய், ஊறப்போகிற காய் அப்படிங்கிற மாதிரி 3 காலங்கள், அதாவது வந்து இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை பற்றி வர்றது தான் வினைத்தொகை. சரிங்களா? இங்கே பாருங்க, சுடுகாடு அப்படின்னா சுடும் காடு, சுட்ட காடு, சுடப்போகின்ற காடு அப்படிங்கிற மாதிரி இது அர்த்தம் வரும். அதே மாதிரி குடித நீர் அப்படின்னா குடித்த தண்ணீர், குடிக்க போகும் தண்ணீர், குடிக்கும் தண்ணீர், அந்த மாதிரி 3 காலங்களுக்கும் பொதுவாக வர்றதான் வினைத்தொகை நம்ம சொல்லுவோம். இதுக்கு இடையில வந்து ஒற்று மிகாது. பாருங்க, குடி தண்ணீர்னு வரக்கூடாது, சுடுகாடு அப்படின்னு வரக்கூடாது, ஊருக்காய் அப்படின்னு எழுதக்கூடாது. இதுல வந்து எங்கேயுமே ஒற்றெழுத்து வரக்கூடாது இந்த மாதிரி வினைத்தொகையில. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விதி 6, அடுக்கு தொடர் இரட்டை கிளவிக்கு இடையே வந்து ஒற்று மிகாது. இங்க பாருங்க, நம்ம அடுக்கு தொடர் பார்க்கலாம். தாவி தாவி, பழக பழக. பொதுவாக வந்து நம்ம இது ரெண்டுமே நம்ம எல்லாருமே பண்ணுவோம், இந்த இடத்துல தவறு பண்ணுவோம். என்ன கேட்டிங்கன்னா தாவி தாவி அப்படின்னு தான் எழுதுவோம், பழக பழக அப்படின்னு இப்பு போடுவோம். இங்கே இது ரெண்டுமே வந்து அடுக்கு தொடர் வர்றப்ப ஒற்று மிகாது. இது நம்ம எல்லாருமே பண்ணுற தவறு. அந்த தவறை வந்து பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா மதிப்பெண் வந்து குறையும். சரிங்களா? அடுத்து வந்து பட பட சட சட, இரண்டுமே வந்து இரட்டை கிளவி. அந்த இரட்டை கிளவிக்கு இடையிலையும் எந்த ஒற்றெழுத்தும் வரக்கூடாது. சரிங்களா? இன்னும் சில விதிமுறைகள் இருக்குது. நான் அடுத்த காணொலியில் நான் தொடர்ந்து எழுதுறேன். ஏன்னா இந்த இவ்வளோதான் என்னால் எழுத முடியுது. இதை விட பெருசாக சின்னதாக எழுதுனா உங்களுக்கு பார்க்கறதுக்கு சிரமமாக இருக்கும். நான் இன்னொரு காணொலி நான் எழுதி திரும்ப நம்ம பதிவேற்றுறேன். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.